ஒரு கவிஞர் இன்னொரு கவிஞரை பாராட்ட மாட்டார் அப்படியே பாராட்டினாலும் கொஞ்சம் குறை சொல்லித்தான் பாராட்டுவாங்க ஆனால் தலைவர் கலைஞரை பொறுத்தவரை அழகிய தமிழாக இருந்தால் தன்னை அசத்திய தமிழாக இருக்குமானால் உள்ளிருந்து பாராட்டுவார் மிச்சம் வைக்காமல் பாராட்டுவார் அப்படி கலைஞரின் பாராட்டு மழையில் தான் நமது கவி பேரரசர் நான் கவிஞனும் அல்ல கவிதை விமர்சகனும் அல்ல கவிஞராகவும் கலை விமர்சகராகவும் இருந்து கோலோச்சிய தலைவர் கலைஞரவர்கள் மட்டும் இன்று இருந்திருந்தால் மகா கவிதை தீட்டிய கவி பேரரசு வைரமுத்து அவர்களை உச்சி முகர்ந்து பாராட்டியிருப்பார்கள் வரைக்கும் சுற்றி சுழன்றடித்து முடித்திருக்கும் இந்த நேரத்தில் ஐம்பூதங்களை பற்றி கவிஞர் எழுதியிருக்கிறார் சென்னையா இருந்தாலும் நெல்லையா இருந்தாலும் வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் அதிகனமழை பெய்யும் சொன்னாங்களே தவிர எவ்வளவு பெய்யும்னு சொல்லல ஏரி உடைந்ததைப் போல வானம் உடைந்து கொட்டியதாக மழை பெய்துள்ளது நூறு ஆண்டில் பெரிய மழை நூத்தி எழுபத்தி ஏழு ஆண்டில் பெரிய மழைன்னு சொல்றோமே தவிர இதுக்கான காரணம் என்னன்னு யாரும் சொல்லல உண்மையான காரணத்தை இந்த புத்தகத்தில் வைரமுத்தவர்கள் சொல்லிவிட்டார் மனிதன் இப்போது பூதங்களை தின்ன தொடங்கிவிட்டான் அதனால்தான் பூதங்கள் மனிதனை தின்ன விட்டன என்று சொல்கிறார் கவிஞர் மண்ணியல் விண்ணியல் மாற்றங்களை மனிதர்களும் பொருட்படுத்தாது போயின ஐம்பூதங்களும் மனிதனுக்கு எதிராக திரும்பிவிடும் என்கிறார் அதுதான் உண்மை மண்ணும் நீரும் காற்றும் வானமும் மாசுபட்டு விட்டதால் அந்த இயற்கை தன் குணத்தை இழந்து வேறுபட தொடங்கிவிட்டது அடையாளத்தைத்தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் மழை பெய்வதில்லை பெய்தால் அதிகமாக பெய்கிறது காற்று மாசுபட்டு விட்டது உஷ்ண காற்று அதிகமாக வீசுகிறது புவி அதிகப்படியாக வெப்பமடைந்து வருகிறது நிலத்தடி நீர் ஆதாரம் குறைந்துவிட்டது இவை அனைத்தும் ஐம்பூதங்களை காக்க தவறியதன் விளைவுதான் இனியாவது விழிப்படையாவிட்டால் பேரழிவு அதிகமாகும் என்ற எச்சரிக்கை தான் மகா கவிதை மூலமாக வைரமுத்து அடித்துள்ளார் எனவே இது கவிதை புத்தகம் அல்ல கால புத்தகம் என்றே சொல்லலாம் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் கவிஞன் நானோர் கால கணிதம்னு சொல்வார்கள் அதே போல கால கணிதமாக கவிப்பேரரசு மாறி நிற்கும் புத்தகம்தான் மகா கவிதை ஒரு தமிழ் கவி உலக கவியாக மாறும் உயரம் அதுதான் இந்த நூல் இந்நூல் ஆங்கிலத்தை மொழிபெயர்க்க வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்கிறேன் நாம் எதிர்கொள்ள மிகப்பெரிய ஆபத்தாக காலநிலை மாற்றம்தான் இருக்கப் போகிறது என்பதை நான் பல்வேறு நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறேன் காலநிலை மாற்றத்தை உலகம் எதிர்கொள்ள அதன் தாக்கத்தை மட்டுப்படுத்த ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் கார்பன் சமநிலையை எட்ட வேண்டும் என்று பல்வேறு பன்னாட்டு ஆய்வுகளும் உச்சி மாநாடுகளும் அறிவுறுத்துகின்றன கழக அரசு அமைந்ததும் இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் முன்னெடுக்காத பல்வேறு செயல்களை நமது திராவிட மாநில அரசு மேற்கொண்டு வருகிறது அதன் தொடக்கமாகத்தான் துறையின் பெயரை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை என்று அறிவித்தோம் தமிழ்நாட்டிற்கான காலநிலை திட்டத்தை அறிவித்தோம் நிதிநிலை அறிக்கையில் அதற்கென்ன ஐநூறு கோடியை ஒதுக்கி இருக்கிறோம் இந்த நூலை கருத்து அனைவரும் வாங்கி படிக்கணும்னு கேட்டுக்கிறேன் இந்த கவிதைகளை படிப்பதோடு அதன்படி நடக்கணும்னு கேட்டுக்கிறேன் கவி